இன்னிக்கென்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. வழக்கம் போல் சுட சுட சோறு தான். பட் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலான சாப்பாடு சிவன் சம்பா அரிசி தான். இன்றைக்கும் வடித்த சாதம் தான். சீலா மீன் போட்டு தலையும் வாலும் சேர்த்து குழம்பு வச்சாச்சு. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் பையன் வந்திருக்காரு, அதனால மீன் குழம்பு மீன் ஃப்ரையும். அது பாறை மீன், இது வந்து சீலா மீன், இது வந்து நீர் சுருவை. எல்லாமே நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. கூட லெட்யூஸ், கேரட், ஆனியன், தக்காளி எல்லாம் போட்டு சாலட் இருக்குது, இருக்கவே இருக்குது. எனக்கு பருப்பு பொடி, ரசம், தயிர், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒன்றும் தொட்டுக்க கூட நான் எனக்கு ஒன்றும் செய்துக்கல, இதே போதும். கூட கொஞ்சம் உப்பு மாங்காய் இருக்குது, போதும், அவ்வளோதான், விட்டாச்சு. tips என்னென்னா, ஃபிஷ்ஷை பொரிக்கும் போது அந்த கல்லில் வந்து ஒட்டிக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, சம்டைம்ஸ் ஒட்டாது, சம்டைம்ஸ் ஒட்டும். அப்போ வந்து கருவேப்பிலை வந்து நல்லா கொத்தா அடியில் போட்டுட்டு அது மேலே ஃபிஷ்ஷை அடித்து பொ அடுக்கிட்டு பொறு பொரிச்சிங்கன்னா ஃபிஷ் வந்து கீழே கல்லில் ஒட்டாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.